இது ரொம்ப புதுசா இருக்கு அண்ணே, புதுசா இருக்கு. இனி யாராவது இந்த தப்பை செய்வீங்க? இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணியாமல் சென்றால் வாகனம் பறிமுதல், அபராதம், வழக்கு பதிவு மற்றும் லைசன்ஸ் ரத்து செய்யும் நடவடிக்கைகளிலும் சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும் எனவும் போக்குவரத்து போலீசார் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றனர். நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் சீட் பெல்ட் அணிந்து வாகனங்களை இயக்க வேண்டும். 18 வயதுக்கு கீழ் உள்ளவர்களை வாகனம் இயக்க அனுமதிக்க கூடாது என்ற விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் நோக்கோடு கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட சுங்க கேட் கார்னர் பகுதியில் தனியார் அமைப்பைச் சேர்ந்த பொன் முத்துக்குமார் என்பவர் யமதர்மன் வேடமணிந்து போக்குவரத்து போலீசாருடன் இணைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினார். ஹெல்மெட் அணியாமல் சென்ற வாகன ஓட்டிகளை இருசக்கர வாகனத்தில் சென்று மடக்கி பிடித்து யமதர்மன் வேடமணிந்த நபர் பாசக்கயிற்றை வீசி பிடித்தார். கரூர் மாநகரின் முக்கிய சந்திப்புகளில் நடந்த இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் வாகன ஓட்டிகளிடம் போக்குவரத்து போலீசார் சென்று ஹெல்மெட் அணிந்து செல்ல வேண்டும், போலீசாருக்கு பயந்து ஹெல்மெட்டை எடுத்து வராதீர்கள், ஹெல்மெட் இருசக்கர வாகனத்தின் முன்புறம் வைத்துவிட்டு வாகனத்தை ஓட்டாமல் தலையில் அணிந்து கொள்ளுங்கள் என விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு வீடியோ மக்களிடையே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று அப்பகுதி மக்கள் கூறி வருகின்றனர். இதுபோன்ற தவறுகளை செய்பவர்களுக்கு இது இனி ஒரு பாடமாக இருக்கும். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் படுவைரலாக பரவி வருகிறது.
14ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு காவல்துறை நண்பர்களுடன் இணைந்து கரூர் மாவட்டம் சுங்ககேட் பகுதியில் நடைபெற்று வருகிறது. வாகன நான்கு சக்கரத்தை வாகனத்தை இயக்கும் பொழுது சீட் பெல்ட் அணிந்தும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சாலையில் நான்கு சக்கர வாகனத்தை இயக்கும் பொழுது சீட் பெல்ட் அணிந்தும் உயிர் கவசம். இப்போ இங்க இருக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி நட்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்றது என்ன அப்படின்னா, உங்களோட வாகன நான்கு சக்கர வாகனங்களை இயக்கக்கூடிய நபர் அணிந்தும் தங்களது அணிந்தும் தங்களது வாகனத்தை இயக்குமாறு நட்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பேருந்துகளில் பயணிக்கும்.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பேருந்துல பயணம் மேற்கொள்ளணும். அதே போல பேருந்துல வந்து பாத்தீங்கன்னா படிக்கட்டுல வந்து நின்றுக்கிட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி மேற்கொண்டு போகணும் அப்படிங்கிறது இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மூலமா நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். கவனமா கையாளுங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து பாத்தீங்கன்னா திருடர்கள் ரொம்ப அதிகமா இருக்காங்க. திருடர்கள் அப்படிங்கிறது ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க, திருநங்கைகளும் இருக்காங்க. உங்க கூட பயணிக்கக்கூடிய அதுக்கான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. வாகனங்கள்ல செல்லும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா தலைக்கவசம் அணிந்து.